ولمن خاف مقام ربه جنتان.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யார் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஃபாலோ பண்ணி நடக்கிறாங்களோ அவங்கதான் முஸ்லீம் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். சோ இந்த கட்டளைகள் எங்க இருந்து பிறப்பிக்கப்படுது அப்படின்னா குரானிலிருந்தும் ஹதீஸ்கள் இருந்தும். குரான்ல இருந்து எப்படி கட்டளை எடுத்தோம் அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இப்போ ஹதீஸ்களுக்கு வரலாம். ஹதீஸ்கள் அப்படின்னு வரும்போதுதான் சஹீஹானது தொய்ஃபானது அப்படின்ற ரெண்டு பிரிவு வருது. இது அங்கீகரிக்கக்கூடியதா, இது அங்கீகரிக்க முடியாததா, இதற்கான ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமையில இருக்கு. சோ இந்த ஹதீஸ்கள்னா என்ன, இது எப்படி எடுக்கிறோம் அப்படின்றத இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ஹதீஸ்கள் அப்படின்னா என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல் முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தாங்களோ அதன்படிதான் நமக்கு வாழ்றதுக்கான கட்டளை. சோ அவங்க எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்றதை சொல்லக்கூடிய விஷயம் தான் ஹதீஸ்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கிட்ட கொஸ்டின் கேக்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம், அவங்களுடைய செயல்கள் எப்படி இருந்தது அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் குர்ஆனாகவே இருந்தது. சோ குர்ஆன்ல எப்படி இருக்கோ, என்ன அல்லாஹ் சொல்லியிருக்கானோ அதே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. இப்ப குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு தொழுகையே கடமையாக்கியிருக்கான். எப்படி தொழுகணும், எப்ப உட்காரணும், எப்ப எழுந்துக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தராங்க. சோ ஒவ்வொரு கட்டளைகளும் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை எப்படி செய்யணும் அப்படின்றத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தராங்க. அதன்படிதான் இந்த ஹதீஸ்கள் இருக்கு. அதன்படிதான் நம்மளும் இன்ஷா அல்லாஹ் வாழணும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த போது யாருமே இதை எழுதி வைக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த போது குர்ஆனே தொகுக்கப்படல. அதுக்கப்புறமா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வராங்க, அதுக்கப்புறமா உமர் ரலியல்லாஹு தஆலா வராங்க. அவங்களுடைய காலத்துல சஹாபாக்கள் குர்ஆனை மனனம் செய்த, முழுசா மனனம் செய்து வச்சிருந்த நிறைய சஹாபாக்கள் இறந்து போறாங்க போர்ல. அப்போதான் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்துல முழுவதாக குர்ஆன் தொகுக்கப்படுது. குர்ஆனே அப்பதான் தொகுக்கிறாங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல் முறையை யாரும் எழுதி வைக்கல. இப்படிதான் செஞ்சாங்க, இப்படிதான் வச்சாங்க அப்படின்னு யாரும் எழுதி வைக்கல. ஆனா அதை மனனம் செஞ்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சின்ன அசைவுகளையும் மனனம் செய்யக்கூடிய நிலைமையில எல்லா சஹாபாக்களும் இருந்தாங்க. இப்போ நம்மளோட நிலைமையை எடுத்துக்கலாம். ஒரு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த நம்மளுடைய மூதாதையர்களை பத்தி நமக்கு கேட்டா கண்டிப்பா தெரியாது. இந்தியால பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு ஹிஸ்டரி இருக்கு அப்படின்னா அதன் மூலமா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு மன்னர் இருக்காரு, அவருடைய வரலாறு இருக்குன்னா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனா அரபியர்கள் அப்படி கிடையாது. அவங்க தன்னோட வரலாறை ரொம்ப பாதுகாப்பா சேர்த்து வைக்கக்கூடியவங்க. அதனால அவங்களுடைய சின்ன சின்ன விஷயங்களும் ஆஹ் தவறாம இருக்கும். அதன்படி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை குர்ஆனை முழுவதுமாக மனனம் செஞ்ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக கற்றுக்கொண்ட பாடங்களை கற்பிக்க கூட மக்கள் சிலராக தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல எழுத படிக்க தெரிஞ்ச கற்பிக்க தெரிஞ்ச மக்கள் ரொம்ப குறைவுதான். அப்போ அவங்க கற்பிக்கிறதுல இருந்து வந்தவங்க தான் இமாம்கள். இந்த குர்ஆனை கற்பிக்க கூடியவங்க தான் இமாம்களா இருந்தாங்க. அந்த இமாம்கள்ல நாலு பெரிய இமாம்களை தான் இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இன்னைக்கு நாலு பெரிய கூட்டம் இருக்கு, நாலு தனித்தனி கூட்டமா இருக்குன்னா கூட அதுக்கு காரணமும் இந்த இமாம்கள் தான். இவங்க எல்லாம் டீச்சர்ஸ், இஸ்லாத்தை சொல்லி கொடுத்தவங்க. யார் அவங்க?
அபு ஹனஃபி இமாம், மாலிக் இமாம், சாஃபி இமாம், ஹம்பல் இமாம், இந்த நான்கு இமாம்களையும் ஃபாலோ பண்றவங்க வேற வேறையா சின்ன சின்ன விஷயங்கள்ல மாறுபட்டு அவங்க பெரிய குரூப்பா மாறி இப்போ நிறைய வேறுபாடுகள் கூட இருக்காங்க. இப்போ இந்த இமாம்களை பற்றி பார்ப்போமா? இந்த இமாம்கள் எங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹனஃபி இமாம் எடுத்துக்கலாம். இவங்க கிபி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கிபி அறுநூத்தி பத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்யறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பின்னாடி, அதற்கப்புறமா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மறைவுக்கு பின்னாடி உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்துக்கு அப்புறமா தான் இவங்க பிறக்குறாங்க. யாரு? ஹனஃபி இமாம் அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. இவங்க எங்க பிறக்குறாங்கன்னா கூஃபால பிறக்குறாங்க, பாக்தாத்ல வாழ்றாங்க. சோ இவங்க வந்து சவுதி அரேபியால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வாழ்ந்த சஹாபாக்கள் கூட இருந்தாங்களா அப்படின்னா அவங்க டைரக்டா அந்த பாடத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆனா அந்த காலத்திலே இஸ்லாம் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு எல்லா பகுதியிலையும். உமர் ரலியல்லாஹு காலத்திலேயே பல பகுதிகளை இஸ்லாம் கைப்பற்றிருச்சு. மஸ்ஜிதுல் அக்ஸாவும் உமர் ரலியல்லாஹு தஆலா கைப்பற்றிட்டாங்க. சோ இஸ்லாம் பெரும்பாலும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. சோ இவங்க அந்த கூஃபால பிறந்து இஸ்லாத்தை கற்றுவிட்டு மற்ற மக்களுக்கு கற்றுத் தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் இமாம் இப்னு ஹம்பல் அவங்க எங்க பிறக்குறாங்க அப்படின்னா கிபி எழுநூத்தி எண்பதுகள்ல பிறக்குறாங்க. எழுநூத்தி எண்பது. சோ இவங்க எங்க பிறக்குறாங்க அப்படின்னா பஸ்ரால பிறக்குறாங்க, பக்தாத்ல வாழ்றாங்க. சோ ஹனஃபி இமாம்க்கு அதுக்கப்புறமா இவங்க வந்து இவங்களும் இஸ்லாத்தை கற்றுக்கொண்டு மற்ற மக்களுக்கு எடுத்து வைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இமாம் சாஃபி இமாம் எழுநூத்தி அறுபத்தி ஏழுல பிறக்குறாங்க. இவங்க எங்க பிறக்குறாங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காசால, பாலஸ்தீன்ல அங்க பிறக்குறாங்க. அதை சுற்றின வாழ்க்கையில வாழ்றாங்க, எகிப்துல மரணிக்கிறாங்க. இந்த மாதிரி இமாம்கள் பல இடங்கள்ல இருந்து இஸ்லாத்தை கற்றுக்கொண்டு கற்பிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு இஸ்லாம் முழுவதுமாக கொடுக்கப்பட்டதா அப்படின்னா தெரியாது. கொடுக்கப்பட்டிருக்கலாம், கொடுக்கப்படாமலும் இருக்கலாம். ஏன்னா அப்போ குரானே ஒரு ஒரு பகுதியா தான் பல இடங்கள்ல பரவப்பட்டு இருந்தது. குரானை அதுக்கப்புறமா தான் தொகுக்கிறாங்க, ஹதீஸ்கள் அதுக்கப்புறமா தான் தொகுக்கப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் இருந்தாங்க, இப்படி செஞ்சாங்க அப்படின்ற ஒரு ஒரு பகுதி தான் ஒரு ஒரு பகுதி மக்களுக்கு போயிடும், முழுதாக சென்று அடைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. சோ இந்த இமாம்கள் அவங்க என்ன கற்றுக்கொண்டாங்களோ அதை மற்ற மக்களுக்கு எடுத்து சொன்னாங்க. இந்த இமாம்கள் சொன்ன விஷயம், ஹனஃபி இமாம் சொல்றாரு, அவரு இஸ்லாத்துடைய சட்டங்கள் எல்லாத்தையும் ஒரு புக்ல எழுதி வைக்கிறார். எழுதி வச்சுட்டு சொல்றாரு, இதுல ஏதாவது ஒரு சட்டம் குரானுக்கோ ஹதீஸ்க்கோ புறம்பானதாக இருந்தால் ஒரு பைத்தியக்காரனுடைய வார்த்தை அப்படின்னு நினைச்சு இதை புறக்கணிச்சிருங்க அப்படின்னு இமாம் சொல்றாரு. சோ எல்லாருமே மனிதர்கள் தான், எல்லாருமே தவறு செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த இமாம்கள் டீச்சரா இருந்து நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறமா தான் புகாரி இமாம் வராங்க. கிபி எண்ணூத்தி பத்துல புகாரி இமாம் வராங்க. அவங்க எங்க பிறக்குறாங்க அப்படின்னா உஸ்பெகிஸ்தான்ல பிறக்குறாங்க. பிறந்து சின்ன வயசுல இருந்தே ஹதீஸ்களை தேடுறதுல ஆர்வமா இருந்தாங்க. அப்போ இந்த நாலு விதமான டீச்சிங்ஸே பாக்குறாங்க. அவங்க ஒண்ணுல இருந்து ஒண்ணு வேறுபடுது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இஸ்லாம் ஒண்ணுதானே, குரான் ஒண்ணுதான், ஹதீஸ் ஒண்ணுதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு முறை தான் வாழ்ந்து காமிச்சிருப்பாங்க. அப்போ அதுல வேறுபாடு எங்க இருந்து வருது அப்படின்னு இந்த ஹதீஸ்களை தொகுக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படி தொகுக்கிறாங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மறைவுக்கு பின்னாடி சஹாபாக்கள், சஹாபாக்களுடைய மறைவுக்கு பின்னாடி தாபீன்கள், அதுக்கப்புறம் தபோ தாபீன்கள், ஹதீஸ்களை ஒவ்வொரு இடத்துல இருந்து வாங்க ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ இந்த மனிதனுக்கான நம்பகத்தன்மையை பாக்குறாங்க. இப்போ ஒருத்தவங்க கிட்ட ஹதீஸ் வாங்க போறாங்கன்னா அவங்க உண்மையாளரா, உண்மையை சொல்லக்கூடியவங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையில மாறுபாடு செய்யாதவங்களா அப்படின்றத பார்த்து ஹதீஸ் தொகுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தொகுக்கும் போது சில விஷயங்கள் உண்மையான மனிதரா இருக்காங்க, சில விஷயம் அவர் உண்மைக்குரியவரா அப்படின்ற சந்தேகம் புகாரி இமாமுக்கு இருந்தது. ஆனா அவங்களும் அந்த ஹதீஸை வாங்கி வச்சுட்டாங்க. இதுல இருந்துதான் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த ஹதீஸ் உண்மையானதா, சஹீஹானதா, தொய்ஃபானதா அப்படின்றத பார்த்து நம்ம கற்றுக்கணும். புகாரி இமாமோ முஸ்லீம் இமாமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இருந்தவங்க கிடையாது, அதுக்கப்புறமா வந்தவங்க தான். அவங்களே இந்த ஹதீஸ் உண்மையா பொய்யா அப்படின்றத தெரியாத ஒரு நிலையில தான் இருந்தாங்க. சோ நம்மளுக்கும் இந்த ஒரு நிலைமை அல்லாஹ் வச்சிருக்கான் அப்படின்னா எது உண்மையானது அப்படின்றத தேடுறதுக்கான ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நம்ம கிட்ட கிரியேட் பண்ணிருக்கான். சோ நம்ம தேடணும், இது உண்மையா இருக்குமா, இது பொய்யாக இருக்குமா, இது குர்ஆனுக்கும் ஹதீஸ்க்கும் மாறுபடுதா அப்படின்னு நம்ம உட்கார்ந்து படிக்க ஆரம்பிக்கணும். இந்த இமாமுடைய டீச்சிங்ல பழக ஆரம்பிக்கணும். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த இமாம் சொன்னாரு, அந்த இமாம் சொன்னாரு, என்ன சொந்தக்காரங்க இது சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் இஸ்லாம் ஆயிராது. அல்லாஹ் என்ன சொல்றானோ, குர்ஆன் என்ன இருக்கோ அது தெளிவான கட்டளை. அதுக்கப்புறம் சஹீஹான உண்மைத்தன்மை உள்ள ஹதீஸ்கள் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல் முறைதான். சோ அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணணும். இந்த இமாம்களை நம்ம ஃபாலோ பண்றோம், சில விஷயம் ஹதீஸ் குர்ஆனுக்கு புறம்பா இருக்கு அப்படின்னா அதை நம்ம விற்றக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. ஒவ்வொரு முஸ்லிம்கான கடமை குர்ஆனையும் ஹதீஸையும் படிக்க வேண்டியது. இந்த ஹதீஸில் இருந்து நமக்கு அல்லாஹ் என்ன சொல்ல வரான், எதை சொல்லியிருக்கா அப்படின்றத புரிஞ்சு அதன்படி நம்ம நடக்க ஆரம்பிக்கணும். அல்லாஹ் தான் நாடியவர்கள் கிட்ட இருந்து நாடிய செயல்களை அக்செப்ட் பண்ணிக்கிறான். சோ அல்லாஹ் அக்செப்ட் பண்ணக்கூடிய செயல்களை நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கருணையால மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அந்த கருணையை பெற்றவர்களாக நம்ம இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.